ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி இருபத்தி ஆறாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆம் தேவஜனமே, கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். பாவிகளும் துரோகிகளுமாயிருந்த நம்மை கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி இந்த உலகத்திலே நம்மை பாவி என்று சொன்ன மனுஷருக்கு முன்பாக நீதிமான்களாய் நம்மை மாற்றி நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே சற்று சிந்தித்து பாருங்கள். ஆராதனைக்கு புறப்படுகிற நீங்கள் ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள், இந்த வருடத்திலே கர்த்தர் எவ்வளவு நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார் என்று சொல்லி பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். நாம் நடக்கும் போது கூட தவறி விழாதபடிக்கு நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். இதோ நம் கண்ணீரை துடைத்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் மத்தியிலே எந்த வியாதிகளும் நம்மை சூழாதபடிக்கு அவர் பார்த்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். நம் கரங்களை பிடித்து ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். தேவஜனமே, இம்மட்டுமாய் நம்மை வழிநடத்தினாரே, அந்த தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், இனியும் செய்வார் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு தேவனுடைய ஆராதனைக்கு செல்லுங்கள். அவர் பெரிய காரியங்களை செய்தார். எப்படி செய்தார்? ஒரு நிமிஷத்திலே செய்தார். சொப்பனம் காண்கிறது போல இருந்தது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆம், சொப்பனம் காண்கிறது போல நம்முடைய சிறையிருப்பை அவர் திருப்பினார். நம்முடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா சூழ்நிலைகளையும் அவர் மாற்றினார். நம்முடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா போராட்டங்களையும் அவர் ஜெயிக்க பலனை கொடுத்தார். உபத்திரவங்களின் பாதையிலே நாம் வந்தாலும் அந்த உபத்திரவத்தை தேவன் நமக்கு சாதகமாக்கி கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். தேவஜனமே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நிமிஷம் சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை, இதோ தேவன் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி ஆராதனை செலுத்துங்கள். நானூற்றி முப்பது வருடம் எகிப்திலே கிடந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொப்பனம் காண்கிறது போல கர்த்தர் ஒரு நிமிஷத்திலே அவர்களுடைய வாழ்க்கையை திருப்பி இதோ எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்தது போல கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவர்களாக ரட்சிப்பை கொடுத்ததற்காகவும் தேவனுடைய சமூகத்திலே மகிழ்ச்சியாயிருங்கள். இன்னும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து இனியும் செய்வீர் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
நீர் எங்களுக்கு செய்திருக்கிற நன்மைகளுக்காகவும் வியத்தகு காரியங்களுக்காகவும் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. என்ன செய்தீர் என்று சொல்லி கேட்க எங்களுடைய வாயிலே அப்பா வார்த்தை இல்லை. இந்த பதினோரு மாதங்கள் எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீரே, அதற்காக உம்மை நாங்கள் ஸ்தோதரிக்கிறோம் அப்பா. நன்றிகளை ஏறெடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்தை நீர் பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.